சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சிவதவம் உழவாரப்பணி குழு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் தேவதானத்தில் உள்ள திரு நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோவிலுக்கு பணிக்காக சென்றிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சுவரில் ஓரங்களில் கிடந்த கற்களை அனைத்தையுமே அகற்றி கொண்டிருந்தோம். பாருங்கள், அங்கே உள்ள கற்களை எல்லாம் எடுத்து வேறு இடத்தில் ஓரமாக தட்டி கொண்டிருந்தோம். பாருங்கள், சுத்தப்படுத்தும் காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், நம் குழுவினர்கள் அனைவருமே சேர்ந்து வேலைகளை பகிர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு அங்கு உள்ள கற்களை அனைத்தையுமே வேறு இடத்தில் ஓரமாக தட்டி கொண்டிருக்கிறோம். பாருங்கள்.
மம்பட்டி எடுத்து வந்து இதில் அள்ளுவோம் வாங்க.
பாருங்கள், நம் குழுவினர்கள் அனைவருமே சேர்ந்து அங்கு உள்ள கற்களை பிறக்கி வேறு இடத்தில் தட்டி கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இப்படிக்கு சிவதவம் உழவாரப்பணி குழு.